Hello friends, welcome to the channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலே மை செய்யலாம். எங்கள் குட்டி பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேங்க போட்டு தீர்ந்து போச்சு, இங்கெல்லாம் சொப்பையாயிடுச்சு. அதனால வீட்டிலேயே மை செய்யலாம்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான பொருளை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ஓமம், காட்டன், விளக்கெண்ணெய், தீபம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு காட்டன் எடுத்துக்கிறேன். காட்டன் வந்து இப்படி வச்சுக்கிட்டு இப்படி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓமம். ஓமத்தை எடுத்து அப்படியே இப்படி நேராக போட்டு தூக்கிங்க. இப்போ இது இப்படியே மடக்கிக்கலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மடக்கி வச்சுக்கலாம். அடுத்து நான் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் எடுத்துக்கிறேன். வாங்க இந்த விளக்குல ஊற்றிடலாம். அடுத்து இந்த காட்டனை விளக்கெண்ணெயில் நினச்சிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் காட்டனை ஃபுல்லாக நினச்சிக்கிட்டேன் விளக்கெண்ணெயில். இப்போ வாங்க இதை தீபத்தில் வச்சிடலாம். வாங்க இப்போ இதை தீபம் மாதிரி ஏற்றிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த 2 டம்ளர் வந்து இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கிட்டு ஒரு பிளேட்டு பார்த்தீங்களா, இந்த பிளேட்டை வந்து இப்படி கவுத்திடலாம். இப்படி கவுத்தி அந்த தீபம் வந்து எரிஞ்சு இப்படி கவுத்திடலாம். இப்படி கவுத்திட்டு அந்த தீபம் வந்து எரிஞ்சு முடிகிற வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். அதுலேருந்து வரக்கூடிய புகை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மைய கலெக்ட் ஆகும். அதை ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் நான் எப்படின்னு காமிக்கிறேன். நம்ம செஞ்ச மை வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. அது எரிஞ்சு முடிஞ்சதுக்கு பார்த்தீங்கன்னா இருட்டாயிடுச்சு. வாங்க இப்போ அது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். என்ன இப்படி கருத்து கிடக்குது? வாங்க இப்போ நம்ம my ready ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்க வந்து கரண்டி எடுத்துக்கணும். நான் இதுல இருந்து கலெக்ட் பண்ற மையெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டப்பா வச்சிருக்கேன். இந்த டப்பால போட்டு தான் மையை வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணிக்க போறேன். இதுல இருந்தா குட்டி பையனுக்கு நான் யூஸ் பண்ண போறேன். வாங்க இதை ஃபுல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி எடுக்கணும். எடுத்தீங்கன்னா எவ்வளவு வருதுன்னு பாருங்க. எடுக்கிறதெல்லாம் இப்படி இந்த டப்பால கலெக்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மையெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். வாங்க இதை மையா மாற்றிக்கலாம். அதுக்குள்ளே பாருங்க கையெல்லாம் எப்படி ஆயிடுச்சு. தேய்ச்சா போக மாட்டேங்குது. சோப் போட்டு கழுவுனா தான் போகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். பத்தலைன்னா மறுபடியும் விட்டு கலக்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம my ready ஆயிடுச்சு. வாங்க இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். இதை பாருங்க, நான் தண்ணி ஊற்றி கழுவி காமிக்கிறேன்.
நார்மலாக தண்ணியில் கழுவி பார்த்தா போக மாட்டேங்குது. இப்போ நம்ம சோப் போட்டு கழுவி பார்க்கலாம். சோப்பு போட்டு கழுவியும் போகலை. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னும் நல்லா தேய்ச்சி கழுவுனா தான் போகும் போல் இருக்குது. இந்த மை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே பண்ணினது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம கலக்கலை. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே பண்ணியிருக்கோம். Thanks for வாட்சிங்.